சென்னை பூந்தமல்லி நசரத்பேட்டை பாரிவாக்கம் அருகில் சிஎம்டிஏ-ரேரா அப்ருவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகளின் விற்பனை தொடக்க விழா நிகழ்ச்சி பாரிவாக்கம் கோலப்பஞ்சேரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது Madras properties dot com real estate நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் இந்த வீட்டுமனைகள் சிறப்புகள் குறித்து தெரிவித்ததாவது: Madras properties dot com real estate நிறுவனத்தின் நூற்று அறுபதாவது வீட்டுமனைகள் பிரிவான சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சிஎம்டிஏ-ரேரா அப்ருவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகளை கொண்டதாக உள்ளது. இந்த வீட்டுமனைகள் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் சுற்றிலும் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் அமைந்துள்ளது. மேலும் இந்த வீட்டுமனைக்கு அருகாமையில் சைதன்யா பள்ளி, பனிமலர் மருத்துவக் கல்லூரி, ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, எஸ்யூடே பொறியியல் கல்லூரி உள்ளன. சென்னை மாநகர மக்கள் நெருக்கத்தின் காரணமாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையின் புறநகர் பகுதிகளில் தனியார் கல்லூரிகள் உருவாகின. தற்போது புறநகர் பகுதிகளும் நகரமயமாக்கல் காரணமாக மக்களை வாழ்க்கை தரம் மாறி வருகிறது. அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் சென்னைக்கு மிக அருகில் பாரிவாக்கம் பகுதியில் இந்த வீட்டுமனை அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனைக்கு முன்பணம் செலுத்துவதில் இருந்து கிரகப்பிரவேசம் முடியும் வரையில் அனைத்து சேவைகளையும் கடந்த பதினைந்து வருடங்களாக Madras properties dot com real estate நிறுவனம் செய்து வருகிறது. இந்த வீட்டு மனை பிரிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த முதலீடாகவும் மாற நூறு சதவீதம் வாய்ப்பு உள்ளது. இந்த வீட்டு மனை பிரிவுகள் கோயம்பேட்டில் இருந்து பதினைந்து முதல் இருபது நிமிட பயண தூரத்திலும், வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோடு, பூந்தமல்லி, நசரத்பேட்டை மெட்ரோ இரயில் நிலையத்திலிருந்து ஐந்து முதல் பத்து நிமிட பயண தூரத்திலும் அமைந்திருப்பது இந்த மனையின் கூடுதல் சிறப்பாகும். இந்த வீட்டுமனை பிரிவுகள் முப்பத்தி நான்கு ரூபாய் லட்சத்திலிருந்து தொடங்குகிறது. இங்கு வீடுகளை கட்டிக் கொடுக்க நாற்பத்தெட்டு ரூபாய் லட்சத்தில் ஒரு படுக்கையை கொண்ட வீடும் ரூ. ஐம்பத்தி நான்கு லட்சத்தில் இரண்டு படுக்கையறை கொண்ட வீடும் கட்டி தரப்படும்.
வணக்கம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் இனிதே இன்று துவங்குகிறோம். வர்ஷா மெட்ரோ கார்டன் சிஎம்டிஏ ரேரா அப்ரூவல் பெறப்பட்ட ஒரு வீட்டுமனை குடியிருப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் கோயம்பேடுலேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவ்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் வீட்டு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுவதற்கும் எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து ஃபெசிலிட்டி நம்ம தரோம்.
சார், எந்தெந்த பேங்க்ல வந்து லோன்?
பேங்க் பொறுத்த வரைக்கும் ஆல் நேஷனலைஸ் பேங்க்கும் சரி, பிரைவேட் பேங்க்ஸும் சரி, நம்ம வந்து அஃபிலியேட் பண்ணியிருக்கோம், ஏபிஎஃப் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் மெஜாரிட்டியாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பேங்க்ல வந்து சிஎம்டிஏ ரேரான்றதுனால உடனே வாங்கிக்கலாம். மார்க்கெட் வேல்யூ வந்து பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா இருக்கு. நாங்கள் இனாகரல் ஆஃபராக four thousand three hundred per square feet வந்து தரோம்.